ஆசீர்வாதமாக இருப்பீங்க. நீங்கள் நிச்சயமாக ரொம்ப நல்லா வருவீங்க. கண்டிப்பாக உங்களுக்கு வர இயர் சக்ஸஸ்ஃபுல்லான இயராக மாறும். ஆண்டவர் உங்களை உயர்த்துவார், உங்களை ஆசீர்வதிப்பார், உங்களை பெருக பண்ணுவார். சோர்ந்து போகாதீங்க, விசுவாசமாக இருங்க. இந்த வீடியோவை ஒரு 4 பேருக்கு நீங்கள் யார் சக்ஸஸ் ஆகணும்னு நினைக்கிறீங்களோ அவங்களுக்கு இதை ஷேர் பண்ணுங்க. ஏன்னா நம்ம சொசைட்டி ரொம்ப மோசமாக இருக்குது. 4 நல்ல வார்த்தை பேச மாட்டேங்கிறாங்க, மோட்டிவேஷனான வார்த்தையை நம்ம கூட இருக்கிறவங்களுக்கே சொல்ல மாட்டேங்கிறாங்க. எப்போ பார்த்தாலும் டிமோட்டிவேட்டடான வார்த்தைகள், அவிசுவாசமான வார்த்தைகளை சொல்லி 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 ஆல்ரெடி நொந்து போயிருக்கிறவங்கள இன்னும் நொந்து போக வச்சிடுறாங்க. அதனால நீங்க ஒரு 4 பேருக்கு இப்படிப்பட்ட விசுவாசமான வார்த்தைகளை அவங்களுக்கு கொஞ்சம் அனுப்பிச்சு, தைரியமா இருறா, சந்தோஷமா இருறா, நீ நிச்சயமா சக்சஸ் ஆகும்னு சொல்லுங்க.
Praise Lord brother. இப்போ ஒரு வீடியோ ஃபுட்டேஜ் ஒன்று பார்த்தேன் பிரதர். அதுல ஒரு சகோதரர் என்ன சொல்றாருன்னா, நீங்க ஆசீர்வாதமா இருப்பீங்க, வர்ற வருஷம் வந்து உங்களுக்கு ஆசீர்வாதமா இருக்கும், கர்த்தர் உங்களை உயர்த்துவாரு, நீங்க எந்த சூழ்நிலையும் மேல் மேலும் நீங்க வளர்ந்துகிட்டே தான் இருப்பீங்க, கீழே போக மாட்டீங்க, இந்த வருஷம் உங்களுக்கு செழிப்பான வருஷமா இருக்கும் இப்படி சொல்லி நன்மையான வார்த்தைகளை பேச சொல்றாரு. அது மட்டும் கிடையாது, மோட்டிவேஷனான ஸ்பீச்சை பேசின இந்த வீடியோவை ஒரு 4 பேருக்கு ஷேர் பண்ணுங்க, அவங்க வாழ்க்கை நல்லா இருக்கும் அப்படின்ற மாதிரி அவர் வீடியோ போட்டிருக்கிறாரு. இது வேதத்தின்படி சரியா? இப்படி மோட்டிவேஷனான வார்த்தைகளை பேசும்பொழுது ஒரு மனிதனுடைய வாழ்க்கை தரம் உயருமா?
ஓகே பிரதர், அதாவது அவர் சொல்றதுல ஒரு விதத்துல சரிதான் பிரதர். என்னன்னா, மனிதனுடைய இருதயத்தை பொறுத்த வரைக்கும் அவனுடைய வாழ்க்கையில ஒரு உந்து சக்தி இருக்கணும். அதனாலதான் நம்ம மாணவர்கள் ஸ்கூல்ல சேரும்போதே அவங்களை அதிகமாக ஊக்கப்படுத்தணும் அப்படின்னு சொல்லுவாங்க. ஸோ அந்த ஊக்கப்படுத்துதல் அப்படிங்கிறதான் பார்த்தீங்கன்னா மோட்டிவேஷன் பண்றது. அவங்களுக்குள்ள இருக்கிற அந்த திறனை நம்பிக்கையூட்டி எழுப்பி இந்த சமூகத்தில் அவங்கள வாழ வைக்கிற ஒரு விஷயம். ஸோ மோட்டிவேஷன் செய்யறது வந்து கண்டிப்பாக நம்ம செய்யணும் அப்படிங்கிறத நம்ம ஏற்றுக்கொள்கிறோம். ஆனால் ஒட்டுமொத்தமாக கிறிஸ்தவ ஊழியமே மோட்டிவேஷன் அப்படிங்கிற ஒரு தப்பான ஒரு பின்பம் இருக்குது. அதுதான் நம்ம எதிர்க்கிறோம். எப்பவுமே ஒரு மோட்டிவேஷன் யாருக்கு செய்யப்படணும், எந்த சூழ்நிலையில செய்யப்படணும் அப்படிங்கிற ஒரு விதிவிலக்கு இருக்குது. அந்த அடிப்படையில தான் போய் நம்ம வந்து செய்யணுமே ஒழிய எல்லாருக்கும் நம்ம வந்து மோட்டிவேஷன் பண்ண முடியாது. இப்போ ஒருத்தவங்க தவறான வேலை செய்யறாங்க, ஒரு லஞ்சம் வாங்குறவங்களா இருக்கிறாங்க, அல்லது ஏதோ ஒரு தவறான தொழிலில் இருக்கிறாங்க, அவங்கள போய் நம்ம மோட்டிவேஷன் பண்ண முடியுமா? ஆனா பெரும்பான்மையான சபைகள்ல மோட்டிவேஷன்ங்கிற பேர்ல பாத்தீங்கன்னா நல்லவன் கெட்டவன், நல்ல வழியில சம்பாதிக்கிறவன் கெட்ட, எல்லாருக்கும் மோட்டிவேஷன் பண்றது, எல்லாருக்கும் இந்த வாக்குத்தத்த வார்த்தைகளை பாத்தீங்கன்னா இந்த வருஷமான வாக்குத்தத்த வார்த்தைகளை அள்ளி தெளிக்கிறது. ஸோ இதுதான் இங்க தப்பா நடக்குது. கர்த்தர் வந்து அன்னைக்கு சிலரை வந்து உற்சாகப்படுத்தினார், கிதியோனை கூட உற்சாகப்படுத்துற விஷயத்த பாக்குறோம். ஸோ இந்த மாதிரி சிலரை வந்து ரொம்ப கஷ்டத்தின் மத்தியில தன்னால் செய்ய முடியாது என்கிற சூழ்நிலையில துவண்டு இருக்கிற மனுஷனை கடவுளே உற்சாகப்படுத்தி தூக்கி சில பெரிய காரியங்களை சாதிக்க வைக்கிறார். ஆனா எல்லாருக்கும் இந்த உற்சாகத்தை சொல்லிட முடியாது. அதாவது தப்பானவங்களுக்கும் போய் நம்ம உற்சாகப்படுத்துறது ஒரு தவறான விஷயமா இருக்கு. நான் சொல்ல வர விஷயத்த புரிஞ்சிருப்பீங்கன்னு நினைக்கிறேன். யாருக்கு உற்சாகம் ஊட்டணுமோ அவங்களுக்கு தான் உற்சாகம் ஊட்டணுமே ஒழிய எல்லாத்தையுமே டோட்டலா உற்சாகப்படுத்துவது அப்படிங்கிறது ஒருவேளை அவங்க தப்பான வழியில இன்னும் உற்சாகமாய் போய் செய்யக்கூடிய விஷயத்துல தள்ளிடுறவங்களை. ஸோ அதுல எச்சரிக்கையா இருக்கணும். ரெண்டாவது, இன்னைக்கு கிறிஸ்தவர்கள் மத்தியில போதகர்கள் பார்த்தீங்கன்னா முழு ஊழியமே இந்த மோட்டிவேஷன் பிரசங்கியாரா இருக்கிறாங்க. இந்த மங்கள வார்த்தைன்னு சொல்றது, நல்வார்த்தைன்னு சொல்றது, இப்படி எப்போது பார்த்தாலும் ஒட்டுமொத்த ஜனத்துக்கும் பார்த்தீங்கன்னா இந்த மாதிரியான எமோஷனலான வார்த்தைகளை பேசுறது, உற்சாகம் ஊட்டுகிற வார்த்தைகளை பேசுறது, ஊக்கப்படுத்துவதான வார்த்தைகள் பேசுறது, இது வந்து வேதாகமத்தின் அடிப்படையில தவறு பிரதர். எப்பவுமே நீங்க வேதாகமத்துல பழைய ஏற்பாட்டு தீர்க்கதரிசிகள் சரி, புதிய ஏற்பாட்டுல இயேசு கிறிஸ்துவாகட்டும் அல்லது அப்போஸ்தலராகட்டும், எப்போது பார்த்தாலும் மோட்டிவேஷன் பிரசங்கம் பண்ணினார்களா அப்படின்னு கேட்டா கிடையாது. ஸோ யார் யாருக்கு என்னென்ன வார்த்தை தேவையோ, அதாவது கடிந்து கொள்ளுதல் யாருக்கு தேவையோ அவங்கள கடிந்து செஞ்சாங்க, யாருக்கு வந்து உற்சாகப்படுத்தணுமோ அவங்கள உற்சாகப்படுத்தினாங்க, யாருக்கு வாக்குத்தத்தங்களை கொடுக்கணுமோ அவங்களுக்கு வாக்குத்தத்தம் கொடுத்தாங்க, யாருக்கு ஆலோசனை கொடுக்கணுமோ, யாரை வந்து எல்லாருக்கும் முன்பாக கடிந்து கொள்ளணுமோ எல்லாமே அங்க நடந்துச்சு. ஸோ கடிந்து கொள்ள வேண்டிய இடத்துல, ஆலோசனை கொடுக்க வேண்டிய இடத்துல, எச்சரிப்பு கொடுக்க வேண்டிய இடத்துல அவங்க மோட்டிவேஷன் செய்யலை. ஸோ இதுதான் இங்க பார்க்கணும். ஆனா இன்னைக்கு விசுவாச பிள்ளைகளும் பார்த்தீங்கன்னா அவங்க செவித்தினம் உள்ளவர்களாக எப்போது பார்த்தாலும் இந்த மோட்டிவேஷன் பிரசங்கத்தையே கேட்கிறது. ஏதாவது ஒரு சத்தியம் சார்ந்த விஷயத்தை பேசினதாவோ, அல்லது ஒரு கடிந்து கொள்ளுதல் உபதேசம் பண்ணினாவோ, அல்லது அவங்க தவறுகளை சுட்டி காட்டுற உபதேசம் பண்ணினாவோ, உடனே இந்த மினிஸ்ட்ரியே தப்பு, எப்ப பார்த்தாலும் நல்ல வார்த்தைகளை பேசணும் பிரதர், அதுதான் ஒரு கிறிஸ்டியானிட்டி அப்படிங்கிற ஒரு தப்பான பின்பத்துக்குள்ள இன்னைக்கு வந்துட்டாங்க பிரதர். அது வந்து கண்டிப்பா தப்பு தான். இது வந்து ஒரு மனிதனை ஆரோக்கியமான உபதேசத்துக்குள்ள வளர்க்காது. மேலும் மேலும் அவனுடைய தப்பை மெருகாற்றி பாவத்துக்குள்ளே துவண்டு போகிற ஒரு சூழ்நிலையை தான் உருவாக்குமே ஒழிய வேற ஒன்றை உருவாக்காது. நீங்க எனக்கு தெரிஞ்ச ஒரு பாஸ்டர் பார்த்தீங்கன்னா அவர் வந்து திருச்சபையை கட்ட ஒரு பிளான் போட்டார். திருச்சபையை எப்படியாவது சொந்தமா இடம் வாங்கி திருச்சபையை கட்டணும், நல்ல பிளான் தான், எல்லாரும் இது செய்ய வேண்டிய விஷயம்தான். ஆனா அவருக்கு பிளான் போட்டது பார்த்தீங்கன்னா ஒரு பெரிய தொகை. அந்த தொகையை ஒரு வருஷத்துக்குள்ள கேதர் பண்ணி கட்டணும் அப்படிங்கிறாரு. அப்ப சில மூப்பர்கள்லாம் என்ன செஞ்சாங்கன்னா, ஐயா இது பெரிய தொகை, நம்ம சபையில் இருக்கிற மக்கள் அவ்வளவு வசதி பெற்ற மக்கள் இல்லை. ஏன்னா அவர் போட்ட பிளான் என்னன்னா, சபை மக்கள்கிட்டயே எல்லாருக்கும் இவ்வளவு 1000 ரூபா கொடுக்கணும், எல்லாரும் 30,000 ரூபா 40,000 ரூபா 50,000 ரூபா கொடுக்கணும் அப்படிங்கிற ஒரு கடுமையான சட்டம் போட்டு வசூல் பண்ணி கட்டணும் அப்படிங்கிற மாதிரி அவர் பிளான் பண்ணி அதை சொன்னார் மூப்பர்கள் மத்தியில. அப்போ மூப்பர்களிலே சில பேர் இது சரியான ஆலோசனை இல்லை, ஏன்னா சபைக்கு வர்றவங்க ஒரு சிலவங்க அதை கொடுக்கக்கூடிய திராணி இருக்குது, ஒரு சிலவங்களுக்கு அந்த கொடுக்கக்கூடிய திராணியே இல்லை. அவங்க 2000 கொடுக்கறதுக்கே சிரமப்படுற ஒரு இடத்துல அவங்ககிட்ட 30,000 போய் கேட்கறது எப்படி அது கேட்க முடியும் அப்படின்னு சொன்னப்ப அந்த பாஸ்டர் சொன்ன ஒரு விஷயம் என்னன்னா, இப்படி நெகட்டிவா பேசாதீங்க பிரதர், உற்சாகமா பேசுங்க, மோட்டிவேஷன் பண்ணுங்க. ஒரு ஊழியத்தை செய்யணும் கட்டணும்னு நான் நினைக்கிறேன், என்னை ஊக்கப்படுத்தாம இப்படி டிமோட்டிவேஷனா பேசுறீங்களே அப்படிங்கிற மாதிரி சொன்னாரு. எவ்வளவு பெரிய முட்டாள்தனமான ஒரு சிந்தனை பாருங்க. இயேசு கிறிஸ்து ஒரு ஓமை சொல்லுவாரு, ஒருத்தன் வீடு கட்ட துவங்கினா அதை கட்ட திராணி இருக்காதான்னு முந்தையே கணக்கு பார்க்க கடவன் அப்படிங்கிறார். என்னால இதை முடியுமா, என்னால ஒரு 10 லட்சத்துக்கு தான் கட்ட முடியுங்கும் போது 1 கோடி ரூபாய்க்கு நீங்க ப்ராஜெக்டை போட்டு விசுவாசத்துல மோட்டிவேஷன் பண்ணி விடுங்க நான் கட்டிடுவேன் அப்படின்னு நீங்க கட்டணும்னா அது கட்ட முடிய மாட்டா, கண்டிப்பா கட்ட முடியாது. எனக்கு தெரிஞ்ச பல பேர் இப்படி அதிக தன்னால முடியாத லெவலுக்கு ப்ராஜெக்டை பண்ணி கடைசியில் அது ஃபெயிலியரா போன கேஸை நானும் பார்த்துருக்கிறேன். அவங்கள நம்ம உற்சாகப்படுத்தினா சாதிப்பாங்கன்னு சொல்றது வந்து ஒரு தப்பான விஷயம். இறுதியாக இதுல ஒரு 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 முக்கியமான சத்தியத்தை சொல்லிட்டு முடிக்கலாம் பிரதர். நீங்க யோசபாத் ராஜா, அதாவது இஸ்ரவேல் ராஜாவும் யூத ராஜாவும் சேர்ந்து ஒரு போருக்கு போக முனைகிறாங்க. அப்ப இந்த போரில நாம வெற்றி பெறுவோமா? இது 1 ராஜாக்கள் 22ஆம் அதிகாரத்துல வர்ற ஒரு சங்கதி. அங்க நீங்க வாட்சி பாத்தீங்கன்னா நாங்க வெற்றி பெற முடியுமான்னு இருக்கிற கர்த்தருடைய தீர்க்கதரிசிகள் எல்லாத்தையும் கூப்பிட்டு அவங்க கிட்ட கேட்கிறாங்க, நாங்க போருக்கு போகலாமா, வெற்றி பெறலாமா அப்படின்ட்டு. அப்ப 400 தீர்க்கதரிசிகளும் இந்த ராஜாக்களுக்கு நல்வார்த்தையை சொல்றாங்க. நீ போனா ஜெயிச்சிருவ, சீக்கிரமா அவங்களை வெற்றி கன்றுவ, ஒருத்தரெல்லாம் ஒரு கொம்பையெல்லாம் ரெடி பண்ணி இப்படி அந்த இராணுவத்தை முட்டி தள்ளி நீ வெற்றி வாகை சூடுவா என்று உற்சாகம் ஊட்டுகிற வார்த்தைகளை, ஊக்கப்படுத்துகிற வார்த்தைகளை 400 பேர், ஒரு மெஜாரிட்டியான ஜனங்கள் சொல்றாங்க. ஆனா ஒரே ஒரு தீர்க்கதரிசி மட்டும் அதுல அந்த இடத்துல மிஸ்ஸிங். அவரை கூப்பிட்டு சொன்னப்ப அந்த ராஜா என்ன சொல்றான்னு தெரியுமா? அந்த தீர்க்கதரிசி வேணாம், அவன் எப்ப பார்த்தாலும் எனக்கு விரோதமா தான் சொல்லுவான், அவன் வந்து என்னை மோட்டிவேஷன் பண்ண மாட்டான் அப்படிங்கிற மாதிரி அந்த தீர்க்கதரிசி மேல பழிய போறாரு. ஆனா அந்த ஒரு தீர்க்கதரிசி சொல்லுவதுதான் உண்மை. சோ இன்னைக்கு பாத்தீங்கன்னா உண்மையை சொல்லுகிற தீர்க்கதரிசிகளை பிடிக்கல, மோட்டிவேஷன்ங்கிற பேர்ல பொய்யை சொல்லுகிற நபர்களை இன்னைக்கு நிறைய பேர் பிடிச்சிருக்குது. மக்களுக்கு அதான் பிடிச்சிருக்கு அப்படின்னு நினைக்கிறதுனால இன்னைக்கு நிறைய ஊழியர்களும் மக்களுக்கு பிடிச்ச மாதிரி ஊழியம் செய்ய ஆரம்பிச்சிடுறாங்க. ஆனா வசனம் நமக்கு என்ன கற்றுக் கொடுக்குது? நீங்க மனுஷர்களுக்காக ஊழியம் செய்யாமல் கர்த்தருக்கென்று ஊழியம் செய்யுங்க. அதாவது கர்த்தருக்கு பிரியமானவைகள் படி ஆத்துமாக்களை சத்தியத்துல வளர்க்கத்தான் சபையை ஒழிய மக்களுக்கு பிரியமானபடி வளர்க்கிறது வந்து சபை கிடையாது. இதை குறித்து நீங்க எரேமியா 6ஆம் அதிகாரத்துல 8ஆம் அதிகாரத்துல வாசிக்கும் போது ஆண்டவர் எரேமியா தீர்க்கதரிசியை கொண்டு ஒரு வார்த்தை சொல்லுவாரு, என் ஜனத்தினிடத்துல சமாதானமே இல்லை, ஆனா சமாதானம் சமாதானம் என்று சொல்லி என்னுடைய ஜனத்தினுடைய காயங்களை மேற்பூச்சாய் பூசுகிறார்கள் அப்படின்னு ஆண்டவர் வந்து சொல்லுவார். அன்னைக்கு இருந்த பெரிய தீர்க்கதரிசிகள்லாம் பாத்தீங்கன்னா சமாதானமே இல்லை அவங்களுக்கு, ஆனாலும் சமாதானம் சமாதானம் எப்ப பார்த்தா நல்ல வார்த்தை நல்ல வார்த்தை பேசி அவங்களை மேற்பூச்சா பூசுறது. அப்ப சமாதானம் பெறுவதற்கு என்ன வழி? அதை சொன்னா இவங்க என்ன செய்யறாங்கன்னா, நீ டிமோட்டிவ் பண்ற, நீ உற்சாகப்படுத்த மாட்டேங்கிற. அப்ப சரியான போதனையை சொல்லி வரும்போது அப்ப அவன் கஷ்டம் தீரணும்னா என்ன செய்யறது, உன் வறுமை நீங்கணும்னா என்ன செய்யறது, சத்தியத்தை கை கொள்ளு, நீ போற வழி சரியில்லை, நீ பண்ற வேலைகள் சரியில்லை, கடவுளுக்கு பிரியமானபடி செய்யு, இதெல்லாம் கடவுள் அருவருக்கிற விஷயம் அப்படின்னு சொல்லும் போது உடனே டிமோட்டிவேஷன்.
ஆனா எப்ப பார்த்தாலும் நீ நல்லா இருப்ப, ஆசீர்வாதமா இருப்ப, பெருகுவ அப்படின்னு சொல்றதுனால இவங்களுக்கு என்னமோ ஆசீர்வாதம் வந்துரும் நினைக்கிறாங்க. எப்பவுமே ஏட்டு சுரக்காய் கறிக்கு உதவாதுங்கிற மாதிரி வாயில வெறும் நல்ல வார்த்தையை சொல்றதுனால ஒரு மனிதனுடைய வாழ்க்கை செழிப்பாயிருமான்னு கேட்டா கண்டிப்பா ஆகாது. ஸோ அவன் அந்த செழிப்பு அடையணும், பெருக்கம் அடையணும், ஆசீர்வாதத்தை சுதந்திரிக்கணும், வெற்றியை அடையணும்னு கேட்டீங்கன்னா கடவுளுடைய வார்த்தைக்கு கீழ்ப்படிஞ்சு அவருடைய வார்த்தையின்படி ஒபே பண்ணி போனா மட்டும்தான் அந்த வெற்றி சிறக்க முடியும். அந்த ஒபேனஸை, அந்த ஒழுக்கத்தை, அந்த தேவனுடைய கட்டளையை கடிந்து கொள்ளுதலை நேர்படுத்துகிற அந்த வார்த்தைகளை ஒரு உண்மையான ஊழியக்காரன் சொல்லணும். ஆனா இன்னைக்கு அப்படி உண்மையை பேசுற ஊழியக்காரங்களை மக்களும் மதிக்கிறது இல்லை. அவங்களுக்கு அது கெட்ட வார்த்தை மாதிரி ஃபீல் ஆகுது. எப்ப பார்த்தாலும் டிமோட்டிவேஷனா பேசுறாரு அப்படிங்கிற மாதிரி ஃபீல் பண்றாங்க. இதுல நிறைய மக்கள் இன்னைக்கு கிறிஸ்தவ மக்கள் மனம் திரும்பணும். ஸோ தேவைப்படுற இடத்துல தேவைப்படுகிற மனிதர்களுக்கு தான் உற்சாகம் ஊட்டுகிற வார்த்தையை ஒழிய எல்லாருக்கும் எப்ப பார்த்தாலும் எப்போது பார்த்தாலும் அது மோட்டிவேஷன் வார்த்தைகளே பேசணுங்கிறது வேதத்தின் அடிப்படையில தவறான ஒரு உபதேசம். இதுவும் ஒரு கள்ள உபதேசம் பிரதர்.